வணக்கம் மதுரை மக்களை, இன்றைக்கான மதுரை வேலைவாய்ப்புகள் என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு மாண்டசரி ஸ்கூலில் வந்து டீச்சர் கேட்டிருக்காங்க. இதுக்கு ஃப்ரெஷர் தாங்க எலிஜிபிள். பார்ட் டைம் ஃபுல் டைம்ன்ற ரெண்டு ஜாபுமே சொல்லியிருக்காங்க. பார்ட் டைமுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு டைமிங் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு மார்னிங் ஒரு எயிட் ஓ கிளாக் போனால் மதியம் ஒரு ஒன் ஓ கிளாக்கும், அண்ட் then afternoon ஒரு ஒன் ஓ கிளாக் போனால் மதியம் ஒரு செவன் ஓ கிளாக்கும் முடிகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபுல் டைம் வந்து மார்னிங் எயிட் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. பார்ட் டைமுக்கு ஃபைவ் தௌசண்டும் ஃபுல் டைமுக்கு டென் தௌசண்ட். நீங்கள் வீட்டில் ஒர்க் பார்க்குற ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பார்ட் டைம் ஜாப் எலிஜிபிள். அடுத்ததாக வந்துட்டு ஒரு ஹோல்சேல் ஏஜென்சியில் வந்துட்டு சோஷியல் மீடியா ஹேண்ட்லிங் சொல்லியிருக்காங்க. சோஷியல் மீடியாலாம் என்னது? நம்ம அஃபிஷியலாக யூஸ் பண்ணுறோம்ல ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப், இதிலலாம் போஸ்ட் பண்ணி அதில் அதுலேயும் லீட்ஸ் ஜென்ரேட் பண்ணுறதுக்கு தான் ஒரு இது கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர்னாலும் eligible, but social media knowledge இருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ்னால் ரொம்பவே ப்ரிஃபரன்ஸ்னு சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் வந்து மதுரையிலே மெயினான லொக்கேஷன் தான் கீழே வாசல். டைமிங் வந்து ten to seven o'clock வரைக்கும் சொல்லியிருக்காங்க. சேலரி ஃப்ரெஷருக்கு starting eight to ten thousand, எக்ஸ்பீரியன்ஸ்க்கு twelve வரைக்கும் சொல்லியிருக்காங்க. நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நல்லாவே ப்ரொவைட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வந்துட்டு சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. இது எந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தெப்பக்குளம்க்கு அடுத்து இருக்கு இல்லையா விரகனூர், அங்கே தான் மெயின்லேயே தான் வரும். இவங்க வந்து இரும்பு இது ஓரியன்டாக ஸ்கிராப் குடோன் வச்சுருக்காங்க. அந்த குடோனில் வந்துட்டு என்னென்ன வருது போகுது அப்படின்றத பார்த்துக்கணும். நம்மளாம் எதுவுமே தூக்க வேணாம். பேசிக் சிஸ்டம் ஒர்க் தெரிஞ்சு சூப்பர்வைசிங் நாலேஜ் இருந்தால் போதும். ஸ்டார்டிங்கே சேலரி ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேருந்து சிக்ஸ்டீன் தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. டைமிங் தான் கொஞ்சம் அதிகம், நைன் ஓ கிளாக்லேருந்து எயிட் தேர்ட்டி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. சேம் அதே ஸ்கேர்ப்போட குடோன் அயன் ஸ்கேர்ப் கம்பெனியில் தான் வந்துட்டு அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ஃப்ரெஷரே எலிஜிபிள் தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிகாம் படிச்சிருந்தால் போதும், பேசிக்காக டேலியில் நாலேஜ் இருந்தால் போதும். பட் மேல் தான் ரெண்டு ஜாபுக்குமே கேட்டிருக்காங்க. ஏன்னா டைமிங் கொஞ்சம் அதிகமாக இருக்கனால மேல் தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. டைமிங் வந்து நைன் ஓ கிளாக்லேருந்து எயிட் தேர்ட்டி வரைக்கும். அதே மாதிரி ஃப்ரெஷருக்கே ஸ்டார்டிங் டென் தௌசண்ட்லேருந்து டுவெல் தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதுவுமே லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விரகனூர் ரிங் ரோடு இருக்குல்ல, அங்கே தான். குவாலிஃபிகேஷன் வந்து B Com, age limit below thirty. அதே மாதிரி அந்த ஹோல்சேல் ஏஜென்சி சொல்லியிருந்தேன் இல்லையா கீழே வாசல், அங்கே வந்து அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஃபீமேல்லாம் டைமிங் டென் டு செவன் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பிகாம் படிச்சிருந்தாலே போதும், டேலிலலாம் நாலேஜ் வேணுன்றது சொல்லலை. ஏன்னா அவங்க ஓன் சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறாங்களாம். மேல்னால் ten to nine o'clock வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரி வந்து அவங்க லேர்ன் பண்ணிக்கிற வரைக்கும் eight thousand plus fifty fifty rupees daily பேட்டா மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இன்க்ரிமெண்ட்ஸில் இருக்கும். குவாலிஃபிகேஷன் மட்டும் பிகாம், மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே எலிஜிபிள் தான். இந்த மாதிரியான மதுரை வேலைவாய்ப்புகளை பற்றி அறியணும்னா என்ஆர்ஜி ரெக்ரூட்டர் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேலை தேடுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye guys.